அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு அருகாமையில் உள்ள திருவடிசூலம் என்ற ஊரை பற்றி தெரிந்து கொள்வோம். இங்கு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயில், ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி கோயில், பைரவர் கோயில் என 3 கோயில்கள் சிறப்பாக உள்ளது. ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோயில் 51 அடி உயரத்தில் அம்மன் கம்பீரமாக நின்ற கோலத்தில் அருள் புரிந்து மக்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறாள். மேலும் இங்கு பிரித்தங்கரா தேவி, விஷ்ணு துர்கியம் உள்ளது. சூலம் 36 உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. சாமி ஐயப்பன், காத்தவராயன், விநாயகர், முருகர், பிரம்மா, சூரியன், சந்திரன் என உற்சவமூர்த்திகளும் உள்ளது இந்த கோயிலின் சிறப்பாகும். இந்த கோயிலானது குலம் தழைக்க, பித்ரு தோஷம் போக்க சிறந்த ஸ்தலமாக விளங்குகிறது. உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரவும், குலம் தழைக்கவும், பித்ரு தோஷம் போக்கவும் பரிகாரம் செய்து பலன் பெறுங்கள், நலம் பெறுங்கள். ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி பெருமாள் கோயில். இங்கு 108 திவ்ய தேசமும் ஒரே இடத்தில் உள்ளது சிறப்பாகும். திருப்பதி வெங்கடாஜலபதி 7 மலை மேல் உள்ளது போல் இங்கு பெருமாள் 7 குன்றுகள் இடையில் மத்தியில் அருள் புரிந்து அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார் மக்களுக்கு. மேலும் ஒரே இடத்தில் 108 திவ்ய தேசத்தையும் கண்டு பெருமாளின் அருளை பெற்று பலன் பெறுவோம், வளம் பெறுவோம். இங்கு கருமாரியம்மன் கோயில் அருகாமையில் பைரவர் கோயிலும் உள்ளது சிறப்பாகும். இங்கு அஷ்ட பைரவர்கள் உள்ளார்கள். 12 ராசிக்கு 12 படிகள் வைக்கப்பட்டுள்ளது. 12 ராசிக்காரர்களும் பைரவர் வேண்டி பலன் பெறலாம். குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி திதியில் இங்கு பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பைரவருக்கு பால் அபிஷேகம் செய்வது சிறப்பாகும். இங்கு தியானம் செய்யும் இடமும் உள்ளது. வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.